தேவ சமூகத்தில் விழுந்து கிடங்க. தேவ சமூகத்தில் யோசுவா போய் தேவ சமூகத்தில் கடந்தானோ அதை போல நீங்களும் விழுந்து கிடங்க. பர்வதத்தில் ஏறி நில்லுங்க. ஓ, அந்த தேவன் சீனாய் மலையில எப்படி தேவன் வெளிப்பட்டாரோ, எப்படி மோசே முகமாய் பார்த்தானோ, அதே போல இந்த யோசுவாவும் தேவனோடு பேசிக்கொண்டே இருந்தான். தேவ ஜனம் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறேன்னா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனோடு பேசுகிற எந்த மனிதனாக இருந்தாலும் அவனை அவனுக்கு விரோதமாய் எவனும் எழும்ப முடியாது. எந்த மனிதனோடு தேவன் பேசிக்கொண்டிருக்கிறாரோ, எந்த மனிதனோடு தேவன் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரோ, எந்த மனிதனோடு கர்த்தர் கூட இருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரோ, நான் உன்னை விலகுவதில்லை, நான் உன்னை கைவிட சொல்லியிருக்கிறாரோ, அவனுக்கு விரோதமாய் எவனை எழும்ப முடியாது. தேவ ஜனமே, நான் சொல்லுகிறேன், உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் வாய்க்காமல் போகும். உங்களுக்கு விரோதமா ஒரு காரியம் எழும்புதுன்னா அது வாய்க்கவே வாய்க்காது. அது என்ன வேணா செய்ய நினைக்கலாம். முதல்ல குத்து நினைக்கலாம், இல்லை பின்னாடி இருந்து குழி பறிக்க நினைக்கலாம், என்ன வேணா நினைக்கலாம். ஆனால் தேவ ஜனமே, நான் சொல்லுகிறேன், உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காமல் இருக்கிறேன்னா நீ தேவ மனிதனா, தேவனோடு நடக்கிற மனுஷனா, தேவனோடு சஞ்சரிக்கிற மனுஷனா, நீங்கள் யோசுவா மாதிரி இருந்தால்தான் நீங்கள் மோசேக்கு அடுத்து வர முடியும். மோசேக்கு எவ்வளோ பேர் கிருபை! பிறக்கும் போதே சாதாரண பிறக்கல, எத்தனையோ குழந்தைகளை இவனை கொலை, இவனை அழிக்கபடி ராஜா எழும்பும்போது, ஆண் குழந்தைகளை கொலை செய்யணும்னு சொல்லும் போது அவன் மேல கையை வைக்க விடல ஆண்டவர். மோசே மேல கர்த்தர் திட்டுறதுனால அவன் பிறந்தோடனேயே தேசம் முழுதும் பயங்கரமான ஆண் குழந்தையை கொலை செய்யணும் தே அங்கே திட்டம் இருக்குது. ஆனால் மோசே அத்தனை திட்டங்களை உடச்சி வெளியே வந்து உயிரோடு வந்தார். எவன் அழிக்க நினைச்சு அதே இடத்துல மோசே வளர்ந்து வந்தாரு. தேவ பிள்ளைகளே சொல்லுகிற, மோசே நாட்களில தேவன் மோசேக்கு செய்ததெல்லாம் பயங்கர அற்புதங்கள், அதிசயங்களை. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறா உங்க வாழ்க்கையில அதிசயத்தை கர்த்தர் செய்ய ரெடியா இருக்கிறாரு, அற்புதம் செய்ய ரெடியா இருக்கிறாரு. உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய அதிகம் அதிகமா இருக்கிறாரு. இஸ்ரவேல ஜனங்க நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் நானூத்தி முப்பது வருஷம் அடிமை. ஒன்று, மோசே வர்ற வரைக்கும் காத்திருந்தாங்க. உங்க நீங்க தேவ பிள்ளையா இருந்தீங்கன்னா, நீ கர்த்தருடைய பிள்ளையா இருந்தீங்கன்னா, நீங்க வர்ற வரைக்கும் ஆசீர்வாதம் காத்திருக்கும். நீங்க வந்த பிறகு தான் கல்யாணம் நடக்கும். நீங்க வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். என் வாழ்க்கையில் நடக்கிற ஆசீர்வாதம் சொல்லுகிறேன். எனக்கு என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் பார்க்குறேன். கடையில் கூட்டமே இருக்காது. அந்த கடை வெறிச்சோடி இருக்கும். அந்த கடைக்குள்ளே ஒரு மனுஷன் நிற்க மாட்டான். நாங்கள் போய் ஒரு சின்ன பொருள் வாங்க போவோம், உடனே கூட்டம் வந்துடும். ஒரு முறை ரெண்டு முறையில் பல முறை நான் பார்த்துட்டேன். நான் சொல்லுகிறது ஒரு முறை ரெண்டு முறையில் பல முறை நான் பார்த்துட்டேன். நாங்கள் ஒரு சின்ன பொருள் வாங்கி நிற்போம், உடனே கூட்டமாயிரும். டீ கடையில் போய் ஏதோ டீ வாங்க நிற்போம், அதனோட கடை கூட்டமாயிரும். நான் நினச்சிருக்கிறேன், தேவன் நம்